அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சிவா டெக்ஸில் புத்தம்புது சாரீஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். எல்லாமே பொங்கல் கலெக்ஷன்ஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே சித்தார்த் காட்டன் சாரீஸ் தான். இந்த சித்தார்த் காட்டன் சாரீஸ் எல்லாமே 700 ப்ரைஸில் உள்ளது. இப்போ 349 அப்படின்னு சொல்லி மேஜிக் ப்ரைஸ்னு போட்டிருக்காங்க. ஸோ இதிலேருந்து நிறைய சாரீஸ் எடுத்து வச்சுருக்கோம். இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய எல்லா சாரீஸும் 349 ரூபாய் தான். இது மெட்டீரியல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்க தான் செஞ்சுது. ஸோ இது ஃபுல்லாகவே 349க்கு ஒரு நிறைய தொட்டி நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. இதில் இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை நமக்காக பிரிச்சும் காமிச்சிருக்காங்க. நல்ல ஒரு சிமெண்ட் கலர் சாரீ, அதுக்கு பிங்க்கில் பார்டர் கொடுத்து பிங்க்கில் முந்தானை, இது ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நார்மலாக நம்ம டெய்லி வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த எல்லோ கலர் சாரியும் ரொம்ப அழகாக இருந்ததுன்னு இதை பிரித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இது என்ன வித்தியாசமாக இருக்குது. இது முந்தானைன்னு சொன்னாங்க. இது சாரியோட ப்ளவுஸ். அப்போ உள்ளே இருக்கிறது ப்ளவுஸான்னு கேட்டேன், அப்போ தான் தெரிஞ்சது இது ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரின்னு. ஸோ எந்த சாரீ வாங்கினாலுமே நல்லா அதை பிரித்து பார்த்து வாங்குங்க. இந்த சூப்பரான மெரூன் கலர், வயலட் கலர் எல்லா சாரியுமே சித்தார்த் காட்டனில் உள்ள கம்மி ப்ரைஸ் சாரீ தான். ரொம்ப சாஃப்ட் காட்டனாக இருந்தது. இதெல்லாம் 349 ரூபாய் ப்ரைஸ். இந்த தொட்டி ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தாங்க. இதுலேயே அந்த பாம்பாம் டிசைன் வச்ச சாரியும் இருக்குது. இந்த சாரீ ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த க்ரீனில் பிளாக் பார்டர், ஒரு மாதிரி டார்க் க்ரீனுன்னு சொல்லலாம், பிளாக் மாதிரி பார்டர் தான் இருந்தது. பிளாக்கு. இது ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ. இதே இதில் நான் ரெட்டும் பிளாக்கும் வாங்கியிருந்தேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன் இது ரொம்ப சாஃப்ட் காட்டனாக இருந்தது. இது சாரியோட ப்ளவுஸ். இதெல்லாம் 299க்கு உள்ள சாரீஸ். அதே தொட்டியில் இந்த பக்கம் 299க்கு வச்சுருந்த காட்டன் சாரீஸ், அதாவது லினன் அந்த மாதிரி சாரீ. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த சித்தார்த் காட்டன் சாரீ 499 ருபீஸ். இந்த ஃபேன்சி சாரியோட ரேட்டு 370. இது கொஞ்சம் இந்த நெட் காட்டன் மாதிரி இருந்தது. இதுவும் 400 ரூபாய் அந்த ரேஞ்சில் உள்ளது. இது கொரியன் காட்டன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒரு லைட்டாக ஒரு சின்ன ஜெரி பார்டர் கொடுத்து இதுவும் அந்த 450 அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் தான். இந்த எல்லோ கலரும் ஒரு காட்டன் சாரீ.
இது லினன்லேயே சூப்பராக எம்ப்ராய்டரி போட்ட saree. அந்த ப்ளவுஸ் பீஸ் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுலேயும் செம்மையாக எம்ப்ராய்டரி போட்டிருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு கரெக்டாக 500 ருபீஸ். ஆஃபரில் 500 ருபீஸ்னு போட்டிருந்தாங்க. அதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. எல்லாமே கொஞ்சம் லைட் கலர்ஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி சாண்டல், லைட் ப்ளூ, க்ரீன் அந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலர்ஸ்லாம் இருந்தது. அந்த சாரியை கட்டினா இந்த மாதிரி இருக்கும். எம்ப்ராய்டரி போட்ட saree with ப்ளவுஸோட. இந்த லினன் காட்டன் எம்ப்ராய்டரி சாரீக்கு ஒரு தனி பாக்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற இந்த சூப்பரான சாரியெல்லாம் 950 ரேட்டு போட்டிருந்தாங்க. இப்போ நமக்கு ஆஃபரில் 670 கிடைக்குது. 670. இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க் வச்ச saree, tissue cotton saree. இது நம்ம மடிப்பு எடுத்து கட்டுறதுக்கும் ரொம்ப நல்லா வரும். ரொம்ப வெயிட்டாகவும் இருக்காது. 670. இந்த 670 ரூபாய் சாரியில் ஒன்று நமக்காக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க. இது சாரியோட முந்தானை. ப்ளவுஸும் அந்த முந்தானை கலருக்கு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. இதுவும் ஒரு சாஃப்டான காட்டன் saree தான். 419 ரூபாய். இது இந்த சாரியோட ஃபுல் வியூ. பக்கத்தில் இது மாதிரி நிறைய காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே 400 to 500 அந்த ரேஞ்சில் இருந்த சாரீஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் சிவா டெக்ஸ் மாட்டுத்தாவணியில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். தினமும் புது புது கலெக்ஷன்ஸாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் போய் வாங்கிக்கலாம். 750 ரேஞ்சில் இருந்தே இந்த மாதிரி சூப்பரான காட்டன் சாரீஸ் எல்லாம் கிடைக்குது. நம்ம நேற்றைய வீடியோலேயே நிறைய காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். இது ஒரு ஃபேன்சி பிரிண்டட் saree. 1800 ரூபாய் saree இப்போ நமக்கு 1400 ரூபாய்க்கு கிடைக்குது. இந்த மாதிரி தினமும் புத்தம் புது சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் தட்டி விட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதுவுமே அந்த கொரியன் காட்டன் கலெக்ஷன்ஸ் இருந்தது இல்லையா, அதில் இருந்த ஒரு ஃபேன்சி காட்டன் saree தான். ரொம்ப அழகான ஒரு எம்ப்ராய்டரிலாம் உள்ள ஒர்க் கொடுத்துருந்ததுனால அதை நமக்காக பிரித்து காமிச்சிட்ருக்காங்க. இது முந்தானை, அதிலே ப்ளவுஸும் வந்துடுது பாருங்கள். சூப்பரான எம்ப்ராய்டரி ஒர்க்கு உள்ள saree. இது சாரியோட ப்ளவுஸு.
இந்த சாரியோட ரேட்டும் 480 தான். இப்போ நான் காமிச்சிட்ருக்க எல்லா சாரியும் 500 ருபீஸில் உள்ள சாரீஸ் தான். ஒருத்தங்க கமெண்ட்டே போட்டிருந்தாங்க 500 ருபீஸ் சாரீஸ் போடுங்கன்னு. ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக, அதாவது 1000, 1500, 2000 ரேஞ்சிலலாம் போட்டுட்டு இருந்தோம். எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே அந்த கொரியன் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் வித் ப்ளவுஸோடு இருக்கக்கூடிய ஷிஃபான் சாரீஸ் தான். அந்த ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் நல்ல எம்ப்ராய்டரி டிசைன் ஒர்க் போட்டிருக்கும். இதெல்லாம் 299, 300க்கே நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் நிறைய பாக்ஸஸில் வச்சுருந்தாங்க. அப்படியே கண்ணில் பட்டது எல்லாத்தையும் எடுத்து மிக்சடாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த பிங்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது அதோட ப்ளவுஸு. இதுவும் 299 ஆஃபர் ப்ரைஸில் இருந்த சாரீஸ் தான். நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பர்பான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.